ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. சமீபமாக நான் ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு ஜோதிடர், வாஸ்து நிபுணராம். அவர் சொல்லிட்டு இருக்காரு, ஒரு வீடு ரெண்ட்டுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது கமர்ஷியல் பர்பஸ்ஸு. நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டில் ஒரு 4 போர்ஷன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. மேலே 2 போர்ஷன், கீழே 2 போர்ஷன், இல்லை சைடில் 2 போர்ஷன், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே கமர்ஷியலாக வாடகைக்கு, எல்லாமே வாடகைக்கு விட்டுறணுமா. நீங்கள் அங்கே இருக்கக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஓனரும் அதே வீட்டில் குடி இருந்துட்டு, ஒரு 4 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, 4 போர்ஷன் இருக்குது அப்படின்னா ஓனர் அந்த ஒரு வீட்டில் குடி இருந்துட்டு மிச்சம் 3 வீட்டையும் வாடகைக்கு விட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா இருக்க முடியாது, அவங்க வந்து வளர்ச்சி அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அதாவது ஒரு ஒரு வீடு வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு வேளை நீங்கள் அங்கே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முட்டி வலி வரும். அந்த வீட்டில் ஓனரும் இருந்து அந்த வீட்லேயே டெனன்ட்ஸும் இருந்தாங்க அப்படின்னா ஒரு காம்பவுண்டில் ஒரு போர்ஷனில் ஓனரும் இன்னி மிச்சம் இருக்க போர்ஷனில் டெனன்ட்ஸும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு முட்டி வலி வந்துருமா ஓனருக்கு. அந்த வாஸ்து நிபுணர் சொல்கிறாரு, ஜோதிடரும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பக்கா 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 பொய். அது போக சிலதெல்லாம் சொல்கிறாரு, அந்த வாடகைக்கு விட்டுருக்கிற ஓனர் கூட குழந்தைகள்லாம் சேர்ந்து இருக்க மாட்டாங்க, அந்த குழந்தைங்கள்லாம் எங்கேயாவது வெளியூர் போயிடுவாங்க, படிக்கிறதுக்காக போயிடுவாங்க, இல்லை வேலைக்காக போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆமாம், இது இப்போ நடக்குதுல்ல, இது எல்லாமே இது எப்போ என்ன நடந்துட்டு இருக்குமோ, அதாவது வாழ்க்கையில் நடக்கிறதையே அவர் ஒரு பிரச்சனையாக சொல்கிறார். சரியா? முதல்ல ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஒரு கணவன் மனைவியாக ஒருத்தங்க திருமணம் செஞ்சு வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா முதல்ல அவங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டிக்குவாங்க. சரியா? அவங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்குவாங்க, ஒரு வீடு கட்டுவாங்க. வீடு கட்டி கொஞ்ச நாள் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க கிட்ட கொஞ்சம் பணம் சேர்ந்தா மேலே இன்னொரு போர்ஷன் போடுவாங்க. சரிங்களா? அப்போது குழந்தைகள்லாம் பெருசாகிறத பார்த்து மேலே வீடியை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி கீழே 2 டபுள் பெட்ரூம்னா மேலே 4 பெட்ரூம் போட்டு நல்லா நம்ம இருந்துட்டு கீழ் போர்ஷனை வாடகைக்கு விட்டுறலாம். இதுதான் எல்லா குடும்பங்கள்லையும் இருக்கிற மைண்ட் செட்டு. நம்ம ஒரு வீட்டில் இருக்கலாம், மேலேயோ கீழேயோ வாடகைக்கு விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறது இந்த தமிழ்நாட்டு ஜனத்தொகையில் அரைவாசி பேர் அப்படிதான் யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லோனை போட்டோமா, மேலே வீடு கட்டினோமா, ஒரு வாடகையை வாங்கி லோனை கட்டினோமா, இதுதானே எல்லா காலகாலமாக நடக்கிறது.
அப்படி இல்லையா பின்னாடி இடம் விட்டுருப்பாங்க. அதில் இன்னைக்கு கொஞ்சம் பண தேவைகள் ஜாஸ்தி ஆகும்போது 2 வீட்டை கட்டி வாடகைக்கு விடலாம் நினைக்கிறோமா இல்லையா? நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல வாடகைக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் தானே சொந்த வீடு கட்டி போவோம். நான் திருமணமான புதுசில் சூலூரில் குடியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அங்கே மில் வச்சுருந்தோம், அங்கே குடியிருந்தோம். அப்போ நான் ஒரு வீட்டில் குடியிருக்கேன். அந்த ஹவுஸ் ஓனர் மேலே இருந்தாங்க. கீழே வந்து பெரிய வீட்டை 2 போர்ஷன் ஆக்கி ஒரு போர்ஷனில் நாங்கள் இருந்தோம், இன்னொரு போர்ஷனில் இன்னொருத்தங்க இருந்தாங்க. அவங்க இன்னுமே எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, முன்னாடி போர்ஷனில் இருக்கவங்க. இன்றைக்கி கூட நாங்கள் ஃபோன் பண்ணி அவங்க கூட பேசிக்குவோம். அந்த ஓனர் இன்றைக்கும் நல்லா இருக்காரே, நாங்கள் வந்துட்டோம், அந்த வீடெல்லாம் சூப்பராக ஒரு தடவை பார்க்குறக்காக கூட நான் போயிருந்தேன். பெயிண்ட் அடித்து ஜம்முன்னு இருக்காரு, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் வீட்டு குழந்தைங்க வெளிநாட்டில் தான் இருக்காங்க. மகளை திருமணம் பண்ணி அவர் டெல்லிக்கு அனுப்பியிருக்காரு. மருமக ஏதோ ஒரு கலெக்டரேட்டில் செக்ரட்டரியாக இருக்கார். டெல்லியில் அந்த பொண்ணு வாழ்ந்துட்டுருக்காங்க. மகன் வந்து படிக்கிறக்கே ஃபாரின் போய் அங்கேயே செட்டில் ஆகி பொண்ணை திருமணம் பண்ணி போய் அந்த பொண்ணு அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, அவ்வளோ அழகாக இருக்குது அந்த குழந்தை. ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு காட்டினார். அதே போல் அவருக்கு முட்டி வலி இருக்குது. ஏன் அப்படின்னா அவருக்கு 60 வயசு ஆச்சு, 62 வயசு என்னமோ ஆகுது. அப்போ அவருக்கு முட்டி வலி வராதா? அவங்க மனைவிக்கும் வலி இருக்குது, அவருக்கும் மூட்டு வலி இருக்குது. மூட்டு ஆப்ரேஷன் கூட செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. 60 வயசு ஆனால் மூட்டு வலி வராதா? உங்களுக்கு வலி வந்துடும் அப்படின்னா வீடு கட்டி வாடகைக்கு விடுறாங்கனாலே அவங்களுக்கு ஒரு அளவுக்கு ஏஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் கட்டி ஜாம் ஜாம்னு வாடகைக்கு விட முடியும். அப்படி விடும்போது மூட்டு வலி வரதான் செய்யும், வயசாயிடும். வயசானவங்களுக்கு மூட்டு வலி வரும். இதை கனெக்ட் பண்ணிக்காதீங்க. நம்ம வீடு கட்டி வாடகைக்கு விட்டதுனால தான் நம்மளுக்கு மூட்டு வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாங்கு பேச்செல்லாம் கேட்டு நீங்கள் அப்படியெல்லாம் ஏதாவது கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. அதாவது ஒருத்தங்க டெய்லர் மிஷின் வச்சிருந்தா கணவனுக்காகாதுன்னு சொன்னங்காட்டிக்கு நிறைய பெண்கள் மிஷினை விற்றாங்க. இப்போ வீடு கட்டி வாடகைக்கு விட்டா உங்களுக்கு மூட்டு வலி வரும், உங்க குழந்தைங்க உங்க கூட சேர்ந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னதை நம்பி வீட்டில் இருக்கவனையெல்லாம் காலி பண்ணி ஓட வச்சிடாதீங்க. கடைசியில உங்களுக்கு டியூ கட்ட முடியாம போயிடும். லோன் போட்டு வீடு கட்டியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, டியூ வராது. கையில இருக்க பணத்தை போட்டு இது வட்டியா எடுத்துக்கலாம்னு நினைச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வட்டி வராது. அப்புறம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி இதுகளையெல்லாம் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு ஏதாவது அந்த மாதிரி யோசிச்சிடாதீங்க. இன்னும் சில விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காரு, நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. ஓனரும் டெனன்ஸும் ஒரே வீட்டில் ஒரே இடத்துல குடியிருக்காங்க, ஒரே காம்பவுண்ட்குள்ளே அப்படின்னா இந்த டெனன்ஸ் தான் முன்னேறி போகிறாங்க, ஓனர்ஸ் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் காந்திபுரம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடம் இருக்குது அப்படின்னா முன்னாடி வந்து கடைகள்லாம் கட்டி விட்டுருப்பாங்க.
அதுலேயே வந்து பின்னாடி சந்து மாதிரி போகும். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஓனரோட வீடு அங்கேயே இருக்கும். அவங்க தான் முன்னாடி பின்னாடி வீடு, முன்னாடி கடை கட்டி விட்டுட்டு, இல்லை முதல்லலாம் அந்த காலத்தில் முன்னாடி வீடு இருந்திருந்தா கூட அதை கடையாக மாற்றி நல்லா பெருசாக கட்டிட்டு உள்ள வீடு இருக்கும். அந்த மாதிரி போய் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஜம்முன்னு இருப்பாங்க தெரியுமா? ஒரு அங்கே ஸ்கொயர் ஃபீட் வந்து அவ்வளோ விலை இருக்கும். காந்திபுரத்துலாம் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டு, 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு மாதிரி கடைகள்லாம் போட்டு பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் வாடகைக்கு கொடுத்துட்டு பின்னாடி ஜாம் ஜாம்னு ஒரு வேலைக்கும் போகாமல் ஜாலியாக உட்காந்து 3 சினிமா ஒரு நாளைக்கு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற குடும்பங்களை எனக்கு தெரியும். சரிங்களா? அவங்க முன்னேறவே மாட்டாங்க. அதாவது இவர் பேசுகிறவர் உலகத்தையே பார்த்ததில்லைன்னு நான் நினைக்கிறேன். உலகத்தை பார்த்துருந்தாருன்னா ஒரு ஒருத்தரும் எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இவர் இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டார். என்ன வாடகை வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாம் ஜாம்னு இருக்காங்க. அதாவது ஈசானியம் கெட்டுருச்சு, வடமேற்கு மூலையில் ஸ்டெப்ஸு வச்சு அது ஆக்டிவேட் ஆச்சுன்னா அந்த இடத்தோட ஓனருக்கு, ஏன்னா பத்திரம் அவர் பேர்ல இருக்கனால அந்த ஓனருக்கு தான் அது கெடுதலாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி எவ்வளோ கடைகளை வச்சுக்கிட்டு எல்லாரும் ஜாம் ஜாமுன்னு தானே இருக்காங்க, யாருக்கும் ஒன்றும் பெரிய கெடுதல் வரலையே. அதே மாதிரி புளியகுளம் தெரியும் உங்களுக்கு. புளியகுளத்தில் டிவிஎஸ் ஷோரூம் இருக்குது, ஓகேங்களா? அந்த வண்டி இதெல்லாம் விற்கிறது. அந்த ஷோரூமுக்கு வாடகைக்கு கொடுத்துட்டு பின்னாடியே வீடு வச்சிருக்கிற என் க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்காங்க. பின்னாடியே ஷோரூம், அந்த செவுரும் அவங்க வீட்டோட செவுரும் ஒன்று தான். இந்த பின்னாடி வீடு இப்படி சைடில் போகணும், கார் போகிற அளவு 10 அடி ரோடு விட்டுருக்காங்க, கார் போகும் உள்ள. அவங்க வீட்டு காரு போய் முன்னாடி நிறுத்திக்கலாம். அவங்க வீடு அதை ஒட்டி இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க தம்பி வீடு, அதுக்கப்புறம் தங்கச்சி வீடு, ஒரு பெரிய குடும்பத்தோட இடம் அது. முன்னால் இவங்களுக்கு கொடுத்ததுனால இவங்க அந்த ஷோரூம் கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்க. நல்லா மாதம் 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே வாடகை வருது. ஜாம் ஜாமுன்னு இருக்காங்க. சரியுமா? அப்படி அதாவது நம்ம எதையுமே கண்ணு திறந்து பார்க்கறதே இல்லை. நமக்கு தெரிஞ்ச இப்படி தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச 10 பேர் இல்லை உலகம். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்கல்ல, எனக்கு கஷ்டங்க, நான் வாடகைக்கு விட்டுருக்கீங்களான்னு கேட்டால் ஆமான்னு வாங்க. ஓ, அதனால தான் உங்களுக்கு கஷ்டம்னு ஈஸியாக சொல்லிடலாம். அது இல்லை உலகம். உலகம் ரொம்ப பெருசு. அத்தனை பேர்த்துக்கும் இருக்கிற பிரச்சனைகளை சொல்லணும். இப்படி வாய்க்கு வந்தது எல்லாம் எதையாவது ஒளறி கொட்டக்கூடாது. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று சொல்கிறார், வாடகை வருமானம் வாங்கி நல்லா இருக்கிற எல்லாருமே அவங்களுடைய வாரிசுகளால் நொந்து போனவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
எப்படி நொந்து போவாங்க? ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க குழந்தைகளை நம்பி இருக்கீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க உங்களை சரியா பார்க்கல அப்படின்னா நீங்க நொந்து போவீங்க. உங்க கையில பணமே இல்லை, குழந்தைகளை நம்பி தான் நம்ம வாழ்றோம். அப்படி ஒரு மாத்திரைக்கு குழந்தைய எதிர்பார்க்கணும், ஒரு சாப்பாட்டுக்கு தான் பெத்த குழந்தைகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பெரியவங்க தான் நொந்து போவாங்களோ தவிர, 4 வகையில காசு வருது. மாசம் 1ஆம் தேதி ஆனா வாடகையை போட்டுறான், போய் பேங்க்ல காசு எடுத்துட்டு ஜாலியா சம்சாரத்தை கூட்டிட்டு ஊர் சுத்திட்டு வருவாங்களா, நொந்து போவாங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல பையன் போன்ல பேசினாலே போதும், அமெரிக்கால இருக்கிற பையன் நம்ம கூட என்னப்பா பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா, மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துட்டீங்களா, சாப்பிட்டு நல்லா இருங்க, ஜோலி முடிஞ்சதா, பேசியாச்சா? அதே மாதிரி ஒரு பொண்ணு தான் பெத்த பொண்ணு நல்லா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சா ஒரு அப்பா அம்மா நல்லா இருக்க மாட்டாங்களா? அவங்க கிட்ட இருந்து நீங்க ஏதாவது எதிர்பார்த்தாதான் அவங்க உங்க கூட பேச மாட்டாங்க. அவங்க கிட்ட நீங்க எதுவுமே எதிர்பார்க்கல, உங்களுக்கு வாடகை ஜாம் ஜாம்னு மாசமான வாடகை வருது, நீங்க நல்லா இருக்கீங்க, எதுக்காக பசங்களுக்கு முதல்ல உங்களுக்கு பிரச்சனை வருது சொல்லுங்க? நானும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன், என்கிட்டயும் டெய்லியும் அவங்களோட பிரச்சனைகளை என் கூட பேசிட்டே தான் இருக்காங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பையன்கிட்ட நீங்க எதிர்பார்த்தாதான் உங்க மருமகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். எப்ப பார்த்தாலும் என் புருஷன்கிட்டயே காசு எதிர்பார்க்குறாங்கன்னு நீங்க அவங்க கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலன்னா அவங்க உங்களை எதுவுமே நொந்துக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அங்க நிம்மதியா இருப்பாங்க, நீங்க பாட்டுக்கு இங்க நிம்மதியா இருக்கலாம். அப்படிப்பட்ட குடும்பங்க தான் நிறைய இருக்கோ தவிர பணத்தையும் வச்சுட்டு பசங்களையும் டார்ச்சர் பண்றவங்க எல்லாம் கிடையாது. அதே மாதிரி இவங்க கிட்ட பணம் இருந்தா விட்டா போதும் சாமின்னு அவங்க அங்க இருக்கவங்க தான் ஜாஸ்தி. ஒரு இன்னைக்கு சூழ்நிலையில உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணுமோ தவிர சும்மா என்ன வேணாலும் சொல்லலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு வந்துட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. பணம் இருக்கிற எந்த வயசானவங்களும் கஷ்டப்படுறதே கிடையாது. நாங்கள் சின்ன வயசுல நாங்க நிறைய இழந்துட்டோம், இன்னைக்கு அதையெல்லாம் நாங்க அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்ற வயசானவங்க தான் இருக்காங்க. ஒரு 50 வயசு 55 வயசுக்கு மேல போறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க கையில பணம் இருந்தா அவங்கள விட சுகவாசிகள் இந்த உலகத்திலே கிடையாது. அப்படி அவங்களுக்கு பணம் வர்றதுக்கு அவங்களுக்கு வாடகை வருமானங்கள் தான். பேங்க்குக்கு போக வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், கீழே இருந்து வந்து வாடகை கையில கொடுத்துட்டு போயிடுவான். புரிஞ்சுதுங்களா? எந்த பிரச்சனையுமே இல்லை. கரெக்டாக நம்ம சொல்ற வேலை, நமக்கு ஒரு சின்ன ஹெல்ப் தேவைன்னா செஞ்சு கொடுப்பான். ஒரு காரை எடுத்து வெளியே நிறுத்து, காரை எடுத்து உள்ள நிறுத்துன்னு சொன்னா செஞ்சு கொடுப்பான். ஒரு கடைக்கு போயிட்டு வான்னு சொன்னா நம்ம கிட்ட வாடகைக்கு இருக்கிறவன் செஞ்சு கொடுப்பான். ஒரு நேரத்துல ஒரு ரசம், வெறும் அரிசிதாம்மா வச்சிருக்கேன், ஒரு ரசம் கொடுன்னு கேட்டா செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறது கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஹவுஸ் ஓனருக்கு வாடகைக்கு இருக்கிற டெனன்ட்ஸ் ஹெல்ப் பண்றாங்களோ தவிர அவங்கெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. வாடகை நல்லா வந்துட்டு ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருப்பீங்க. அதனால யாரும் இதையெல்லாம் கேட்டு எந்த தப்பான விஷயத்துக்கும் போக மாட்டீங்கன்னு தெரியும். ஆனால் கொஞ்சம் பிரச்சனையில் இருப்பீங்கல்ல, உண்மையிலுமே கால் மூட்டு வலியில் இருக்கும், கொஞ்சம் குழந்தைகளோட பிரச்சனைகள் இருக்கும், ஏதோ ஒன்று அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் இதை நம்பிட்டு இது உண்மை அப்படின்னு நினச்சிட்டு ஏதாவது ஒரு தப்பான முடிவுகளையெல்லாம் எடுத்துறாதீங்க. 1% கூட, ஒரு பர்சன்ட் கூட இதில் உண்மையே கிடையாது. இதெல்லாம் பயங்கரமான பித்தலாட்டம், தேவையில்லாத பேச்சு. நான் வந்து வீடு அப்படின்னா என்ன, அதுக்கு வாடகை வருமானங்கள் என்ன, வீடு நம்ம கட்டணும் அப்படின்னா என்ன மாதிரி பாவங்கள் எல்லாம் வேலை செய்யணும், வாடகைக்கு வீடு கட்டணும்னா என்ன மாதிரி பாவங்கள்லாம் வேலை செய்யணும், தசாபுத்திகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அத்தனை விஷயங்களையும் பேசும் கிரகங்கள்ல ஒரு பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.